அமெரிக்காவின் வரி விதிப்பால் தீங்குற்றுள்ள திருப்பூர் ஏற்றுமதியாளர்களுக்கு சலுகைகள் வழங்க நடுவண் அரசிடம் கோரிக்கை விடுக்கப்படும் என கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, அதிமுக ஆட்சி அமைந்ததும் திருப்பூர் தொழில்துறையினரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என வாக்குறுதி அளித்துள்ளார்.
இன்றைய சூழ்நிலை நன்றாக இந்த தொழில் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கின்ற இந்த அதிபர் அவர்கள் 50% வரி விதிப்பினால் இந்த தொழில் தற்போது சரிந்திருக்கின்றது. உடனடியாக என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். நான் பாரத பிரதமருக்கு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையிலும் முன்னாள் முதலமைச்சர் என்ற முறையிலும் இங்கிருக்கின்ற தொழில் அதிபர்கள் அவர்களுக்கு ஏற்பட்டுகின்ற பிரச்சனை குறித்தும் அறிந்து அதை கடிதத்தின் மூலமாகவும் மேலும் எங்களுக்கு தெரிந்த மத்திய அமைச்சர்கள் மூலமாகவும் கருத்தை சொல்லியிருக்கிறோம். என்னென்ன பாதிப்புக்கு உள்ளாக இருக்கிறது, பாதிப்பிலிருந்து இவர்களுக்கு மீட்டெடுப்பதற்கு அரசாங்கத்தின் மூலமாக என்னென்ன உதவி செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நான் எடுத்துரைத்திருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு தொழில் சார்ந்த பிரச்சனை இருக்கின்ற காரணத்தில் மிக கவனமாக இதை கையாள வேண்டும். நீங்கள் வைத்த கோரிக்கை, நிறைய கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. அந்த கோரிக்கையெல்லாம் எங்களுடைய அரசு வந்த பிறகு படிப்படியாக.